நீங்கள் யார்?
டயானா.
டயானா.
யார் பேர் வரல இதில்?
டயானா
என் பேர்
இப்போ உங்கள் பேர்
இல்லை இல்லை, அவங்கள என்ன இதில் வர சொன்னாங்க? நோட்டீஸ் கொடுத்துருக்காங்களா? கொடுங்க. லூர்து லோன் ஜெபா மாடல்னு போட்டிருக்காங்க.
லூர்து ஓகே சார்.
லூர்து தான்.
நீங்கள் உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
டயானா.
டயனா ஓகே.
முழு பேரை சொல்லுங்கள்.
நீங்கள் பேர் என்ன?
டயானா
ஐயப்ப விநாயகம். விண்மீன்.
விண்மீன் ஃபவுண்டேஷன்.
இங்கே சார், விண்மீன் ஃபவுண்டேஷன் தன்னார்வ தொண்டு நிறுவனம். எட்டாவது சீரியல் நம்பர் எட்டு சார்.
அதுலேருந்து யார் வந்திருக்கா?
ஐ ஐயப்பன் ஆர்கன் ஐயப்பன் ஆர்கன். ரெண்டு ஐயப்பன் இருக்கீங்களா?
ஆமாம், நான்.
ஆ.
சார் சங்கரபெரி வீட்டு சார்.
சங்கரபுரி வரல, அது அங்கே இருக்க அவசியம் போடல, வரலையா?
அவர் வரல சார், வெளியே போயிட்டாங்க.
ரைட்டு.
ஆமாம் சார்.
வேற?
உங்கள் கருத்துக்களை நீங்கள் இதில் வந்து பதிவு செய்யலாம். அதாவது அவங்க வாழ்வாதாரமும் பாதிக்கக்கூடாது, அதே மாதிரி மாநகராட்சியில் இருக்கிற மக்களுடைய போக்குவரத்துக்கும் இடையூறு இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கூட்டத்தில் வந்து போலீஸ் சைட்லேருந்து ஏஎஸ்பி அவர்களும் போக்குவரத்து ஆய்வாளர் அவர்களும் வந்து இதில் கலந்துக்கிறாங்க. மாண்பு மேயர் அவர்கள் பொது அறிவுரை வழங்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், கடந்த ஓராண்டு இரண்டு ஆண்டு காலாக சாலையோர வியாபாரிகள்லாம் அங்கங்கே இடம் ஒதுக்கி கிளியர் பண்ணணும். அறுபது அறுபது வார்டுக்கு ஒரு இடம் ஒதுக்குனாங்க. முயற்சி பண்ணிட்டே வந்தோம். இந்த நிகழ்ச்சியில் முயற்சி எடுத்து நிறைய இடத்தையும் செலக்ட் பண்ணி இந்த நிகழ்ச்சியில் கூட்டத்தை நடத்த ஏற்பாடு செய்திருக்கோம். ஆணையர் அவர்களே மற்றும் ஏஎஸ்பி சார் மற்றும் நம்ம மாநகராட்சியில் அதிகாரி, டிராஃபிக் உள்ளிட்ட மெம்பராக வந்திருக்கீங்க, அதாவது தன்னார்வலர் வந்திருக்கீங்க. வியாபாரி சங்கம் இருக்குது, சாலையோர வியாபாரிகளாக வந்திருக்கீங்க. உங்களுக்கு தெரியும் அதோட நம்ம நோக்கம் என்னென்னு. நான் இப்போ சமீப காலமாக தூத்துக்குடி நல்லா வளர்ந்து வருது. பிராட் ரோடு நிறைய கொண்டு வந்துட்டு இருக்கோம். அந்த இடத்துலலாம் நிறைய இடைஞ்சல் பண்ணுறாங்க. குறிப்பாக வீவடி ரோடு ஒரு நாளைக்கு இங்கே கணக்குப்படி ஒம்பது தொண்ணூறு ஓம்னி பஸ் ஊருக்குள்ளே வந்து போகுது பார்த்துக்கோங்க. எல்லாம் அந்த ரூட் வந்து திருச்செந்தூர்லேருந்து அது வீவடி ரோடு வழியாக தான் புது பஸ் ஸ்டாண்டுக்கு அந்த இடத்துக்கு வர முடியும். அந்த இடத்துல நேரம் இருக்கிறனால நிறைய ஆக்சிடென்ட் ஆகிருக்கு, நிறைய வாட்ஸ்அப்பில் கொஸ்டின் வந்துட்டு இருக்கு. அதனால் எந்தெந்த இடம்னு இப்போ நான் லிஸ்ட்டு வாசிக்கேன், அந்த இடத்துலலாம் முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கு உங்களை வாழ்வாதாரத்தை கெடுக்க வேண்டாம். ராஜாஜி பார்க் ஆல்ரெடி நம்ம அலாட் பண்ணியாச்சு. ஒரு சில இடம் இப்போ போலீஸோட எல்லாரும் ஐடியா இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டா நம்ம வாழ்வாதாரத்தை ஏற்றுக்கலாம். உங்களுக்கு ஏற்கனவே ஏழாயிரத்துக்கு மேலே கவுண்ட் போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏழாயிரம் பேருக்குமா சார்? ஏழாயிரத்தி ஐநூறு கார்டு நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த கார்டில் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் பத்தாயிரம் லோன் இருக்குது, இருபதாயிரம் ஐம்பதாயிரம் இருக்கும். அது நல்ல முறையில் போயிட்டு இருக்கு. அந்த கார்டு பதிஞ்சுக்கோங்க, லோனு அவைல் பண்ணிக்கலாம். அது மட்டும் என்ன சொல்கிறேன், எந்தெந்த இடத்துல எந்த வியாபாரி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு பில்டிங் இருந்தால் நம்மளை வந்து ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் டேக்ஸ் கட்டி இருக்காங்க. அவங்களுக்கே இடைஞ்சல் வர்றமே அவங்க முன்னாடி போய் கடையை போட்டு மறைச்சிடக்கூடாது. அதுக்கப்புறம் போலீஸோட லெஃப்ட் கீப் லெஃப்ட் ரைட்டு, அதில் வந்து வண்டியை நம்ம விடக்கூடாது. ஒரு வியாபாரி, ஒரு உதாரணம், அறுபடி ரோட்டில் ஒரு பானிபூரி கடை போடுறாங்க, ஒரு ரோடே மறைச்சி ஒரு இரநூறு பேர் நிற்காங்க. திருப்பி நம்ம அடாவடித்தனம் பண்ணாமல் அவங்க சொல்லி நவுட்டி விட்டாச்சு. இந்த மாதிரி உங்களோட ஐடியா ஒன்றுன்னா சொல்லுங்கள், உங்கள் பேரை சொல்லிட்டு அதுக்கப்புறம் எங்களோட கருத்தை இறுதியாக சொல்கிறோம். லிஸ்ட்டு இருக்குது, உங்களுக்கு எல்லாம் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், இறுதியாக சொல்லிக்கலாம். சார் எதுவும் சொல்கிறீங்களா? ம் சரி.
Mayor sir, corporation commissioner sir மற்றும் சாலை சாலையோர வியாபாரிகள் ரெப்ரசன்ட் பண்ண அனைவருக்கும் அஹ், மாலை வணக்கம். ஃபர்ஸ்ட் திங் வந்து என்ன அப்படின்னா, சில லா வந்து ரொம்ப கிளியராக இருக்குது. சில விஷயங்களில் பார்த்தோம் அப்படின்னா, சார் சொன்ன மாதிரி டிசைட் பண்ணக்கப்புறம் நோ வெண்டிங் ஜோன், இந்த இடத்துல கடை போடக்கூடாது, கடை போடக்கூடாது அப்படின்னா அந்த இடத்துல வந்து கடை போடக்கூடாது. அதுக்கு முன்னாடி அவங்க கடையில் வந்து போடுறதுக்கு உரிய உரிமம், லைசன்ஸ் நீங்கள் வாங்கிட்டு அந்த மாதிரி தான் பண்ணணும். பட் நாங்கள் வந்துட்டு வாழ்வாதாரம் கருதி, மக்களோட வாழ்வாதாரம் கருதி உடனே எவிக்ட் பண்ணுங்க, காலி பண்ணுங்க அந்த மாதிரிலாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். கடுமையான நடவடிக்கை உடனே எடுக்க மாட்டோம். எல்லாமே பரிசீலனை பண்ணிட்டு தான் எடுப்போம். பட் இருந்தாலும் வந்துட்டு சார் சொல்கிற மாதிரி இந்த இடங்கள் முடிவு பண்ணக்கப்புறம் அந்த இடங்கள்ல மட்டும் கடை போடுற மாதிரி நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ரெண்டாவது விஷயம் பார்க்கிங். நீங்கள் கடை போட்டதுக்கப்புறம் முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பைக்கு சைக்கிள் அந்த மாதிரி நிற்கிறது அது உங்கள் கையில தான் இருக்குது. அவங்கள அந்த ரோடு பாதி ரோடை மறைச்சுனா நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். Victoria extension road, Great Garden ரோடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கடையிலேருந்து பாதி ரோடு வரைக்கும் வண்டி நிற்கிது. அதை நீங்கள் தான் சொல்லிக்கிட்டே இருக்கணும், நீங்கள் தான் தவிர்க்கணும். அவங்க நிப்பாட்டக்கூடாது, ஓரமாக நிப்பாட்டணும், இல்லை அந்த மாதிரி நீங்கள் தான் சொல்லணும். அது உங்கள் கையில் தான் பொறுப்பு இருக்குது. ஸோ ரெண்டு விஷயம், எதெல்லாம் நோ வெண்டிங் ஜோன் அங்கே கடை போடக்கூடாதோ அதை கொஞ்சம் பார்த்துட்டு அதை கடைபிடிக்க முயற்சி பண்ணுங்கள். அடுத்து என்னன்னா உரிய உரிமம் பெற்றுட்டு பாருங்கள். பார்க்கிங்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். ரோட் டிராஃபிக் இல்லைன்னா வந்துட்டு சார் சொல்கிற மாதிரி தேவையில்லாம சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைசி மாதத்தில் accident one fifty percent increase ஆயிருக்கும், ஃபேட்டல் ஆக்சிடென்ட்.